அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு வ மர்தாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வபிஹி நஸ்தஈன். ஜஸல்லாஹு அன்னா நபியனா வ சய்யிதனா வ மௌலானா கைரில் அன்பியா வல் முர்சலீன் முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹிம் வ ஆலிஹிம் வ அஸ்ஹாபிஹிம் வ உம்மத்திஹிம் வ சல்லம பிமா ஹுவ அஹ்லுஹு. அதத மா ஃபி இல்மில்லா வ தவாம முல்கில்லா. இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய இயற்கை வைத்தியத்தினுடைய ஒரு முக்கியமான உணவுப் பொருள் கருஞ்சீரகம். மௌத்தை தவிர, மரணத்தை தவிர மற்ற எல்லா வகையான நோய்க்கும் இதில் மருந்து இருக்குது. இதை கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு பல முறை பல நேரங்களில் இதை குணப்படுத்துறதுக்காக பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஒரு பயணத்தின் போது ஒரு சாபிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ரொம்ப பலகீனமாக இருக்கிறாங்க. மதினா ஷெரீஃப் வந்த உடனே அவங்களுக்கு அந்த கருஞ்சீரகத்தினுடைய விதைகளை நல்லா ஒரு துணியில் போட்டு கசக்கி அதனுடைய எண்ணெய் அந்த சாறுகள் வரும்போது ரெண்டு மூக்குலையும் அந்த சாறை வைக்க சொல்லியிருக்காங்க. சிம்பிளாக நம்ம ஊரில் கூட பழைய ஆபாக்கள் அழகான முறையில் ஒரு சிறு துணியில் இருந்தால் அதை கசக்கி கசக்கி உறிஞ்சி உறிஞ்சி இருப்பாங்க. இந்த மூக்கடைப்பு, சளி பிரச்சனைகள், சைனஸ் ட்ரபிள் உள்ளவங்களுக்கு அது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இப்போவும் அதை நிறைய பேர் செஞ்சு அதில் ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். அப்படி ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை கொஞ்சம் போல் விதைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டீ மாதிரி அதை தயாரித்து குடிக்கலாம். அதை தூளாக்கி வாழைப்பழத்தில் அதை சேர்த்து, ஏன்னா ராவா அதை சாதாரணமாக அப்படி சாப்பிடும்போது தொண்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வாழைப்பழத்தோடு அதை சேர்த்து சாப்பிடும்போது அது என்ன செய்யும், அந்த தொண்டையுடைய எரிச்சல்கள் பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல அழகான முறையில் அதை உடம்புல சேர்த்துக்கிட்டே வரும்போது பல அற்புதமான பலன்களையும் நன்மைகளையும் அது கொடுத்துட்ருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் உடல் எடை குறையிறதுக்கு இந்த கருஞ்சீரகத்தையும் பெருஞ்சீரகத்தையும் சம அளவில் ஒரு 100 100 கிராம் நல்லா வெயிலில் காய வச்சு அதை தனித்தனியாக பொடியாக்கி ஒன்றா கலந்து ஒரு 3 ஸ்பூன் மஞ்சத்தூளையும் அதோட சேர்ந்து எல்லாத்தையும் ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 3 தடவை ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு முக்கால் கிளாஸுக்கு வர்ற மாதிரி ஒரு டீ ரெடி பண்ணிக்கிறணும். ஒரு நாளைக்கு 3 வேளைக்கு அதை குடிச்சிட்டு வந்தால் வெயிட் லாஸ் ஆகிறத கண் கூட பார்க்கலாம் அப்படிங்கிறான். ஒரு 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு 100 கிராம் கரிஞ்சீரகம் அதோட மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு திக்கான பாத்திரத்தில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி அது நல்லா அதோடைய சாறுகள் இறங்குனதுக்கப்புறம் காய வச்சு அதை ஃபில்டர் பண்ணலாம், அல்லது அப்படியே கூட நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தி தலையில் எண்ணெய்க்கு பதிலாக தலைக்கு தேய்ச்சி வந்தேன்னு சொன்னால் முடிவுடைய பிரச்சனை, சூட்டு பிரச்சனை, தலையில் இருக்கக்கூடிய அந்த வெளியில் ஓட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அது தீர்வாகும். வெளியேயும் நம்ம அப்ளை பண்ணலாம், உடம்புக்குள்ளேயும் உணவாக எடுக்கலாம். எப்படி செஞ்சாலுமே அது உடலில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நோயையும் அகற்றக்கூடிய ஒரு முக்கியமான மருந்தாக இருக்குது. அதிகாலையில் எழும்பின உடனே கொஞ்சம் போல் கருஞ்சீரகத்தை எடுத்து சாப்பிட்டா நினைவாற்றல், மெமரி பவர் நல்லா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து இதை உணவுல எடுக்கும்போது சுகருடைய பாதிப்புகள் குறையுது அப்படிங்கிற இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்தடுத்த தலைப்புகளில் நம்ம பேசுவோம்.